டவுன் லிட்டில் பிளவர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் APJ Abdul Kalam மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. ஏவுகணை நாயகன் முன்னாள் ஜனாதிபதி APJ Abdul Kalam மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் Nellai town little flower matriculation மேல்நிலைப் பள்ளியில் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏந்தி மரியாதை செலுத்தினர். லிட்டில் பிளவர் கல்வி குழுமங்களின் தாளாளர் மரியசுசை தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரிய ஆசிரியைகள் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்தனர். அப்துல் கலாம் கண்ட கனவை நனவாக்கவும் இந்தியா 2020இல் வல்லரசாக ஆகிடவும் சபதம் மேற்கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் திரு மரியசுசை அவர்களின் குடும்பத்தினர், கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன், சிவபிரகாச நற்பணி மன்ற துணைச் செயலாளர் சு முத்துசாமி, மாவட்ட மைய நூலக வாசகர் வட்ட பொருளாளர் வெங்கடாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவருடைய நினைவாக அவர் கண்ட கனவை நனவாக்கும் விதமாக நாம் எல்லோரும் சாதி, மத, இன, மொழி வேறுபாடின்றி இந்தியாவை வல்லரசாக மாற்றுவோம். சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்புக்கு பாடுபடுவோம். நாட்டு முன்னேற்றத்திற்கும் உலக முன்னேற்றத்திற்கும் நம்மால் இயன்ற பணிகளை இடையறாது செய்வோம்.
உங்களுக்கு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.